ஆனா ஒரு நாள் திரும்பி வருவேன். மறுபடியும் ஒரு ஜோயாவை காதலிக்க.
உயிரே உன் கரம் பிடித்தடம் நான் தொடர்வேன்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி நீங்கள் வந்து மேக் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். இப்போ நீங்கள் வந்து புதுசாக மறக்காம வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ண பார்த்தோம் alight motion application தேவை. அதே மாதிரி வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணால் மறக்காம நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க. இதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பையில் இருக்குது. உங்கள்கிட்ட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பர்சன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ வந்து ஒரே ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து மேக் பண்ணுறேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும், பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜன் லேயர் இருக்கும். மேலே பார்த்தா குரூப் அண்ட் மாஸ்க்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரில் தான் அந்த குரூப் அண்ட் மாஸ்க்கான லேயரில் தான் நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. அதுக்கான எஃபெக்ட் எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணி வச்சிருப்பேன். நீங்கள் எப்படி வந்து பிக்கு வந்து ஆட் பண்ணி எஃபெக்ட்லாம் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ண சொல்லி கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஒன் நீங்கள் செலக்ட் பண்ண அந்த ஒரு குரூப்பு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு குரூப்பு, மொத்தம் 3 குரூப் இருக்குது. இந்த 3 குரூப்லேயே நான் இப்போ சொல்கிற மெத்தடில் தான் நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணிங்க. கரெக்டாக பிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இந்த குரூப் லேயருக்கான லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணினா உள்ள பார்த்தா ஒரு ரேஜென்ட்டுக்கான லேயர் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைடு ரைட் சைடு டவுனில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஒரு சர்க்கிள் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த மீடியான்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். பிக் இருக்கிற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே இப்போ அந்த பிக்கு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணோடனே மேலே பார்த்தா ரைட் சைட் டேப்பில் ப்ளஸ் செகண்ட் போட ஒரு ஆப்ஷன் மாதிரி டச் பண்ணுறாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். இப்போ ஆட் ஆன பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரேஜென்ட்டுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த பிக்கு சைடில் வந்து 3 லைன் வந்து கிளிக் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இப்போ அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ஆப்ஷன் வரும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த ஸ்கேலில் தேடா இருக்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஃபேஸ் வந்து இதில் தெர்ற மாதிரி நீங்கள் வந்து அலைன் பண்ணி இங்கே இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து நல்லா கிளியர் அளவுக்கு செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த பிக்கை வந்து கரெக்டாக வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். இதில் பார்த்தா நீங்கள் வந்து ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். இதே மாதிரி இங்கே இருக்கிற 3 பிக்கெலாம் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கிறேன் பிக்கை. ஓகே, இப்போ நான் இங்கே சொன்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா பிக்கும் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. இப்போ ரீப்ளேஸ் பண்ண சொல்ல இங்கே பாருங்கள், எனக்கு வந்து இந்த புக் மார்க்குள்ள வந்து சென்டராக பார்த்தா வந்து கட் ஆயிருக்கு. இந்த கட் ஆகி நான் வந்து இது வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணால் அதுக்கு அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், சிம்பிளாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து இதே மாதிரி நான் அந்த இடத்துல சொன்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிங்களா பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணி அந்த குரூப்பில் வந்து இது மாதிரி வந்து மூவ் வந்து கிடச்சிருக்கும். ஆனால் இதுக்கான எஃபெக்ட் வந்து இருக்காது. எஃபெக்ட் எங்கே இருக்குன்னா நீங்கள் இப்படி கண்டினியூ ஸ்க்ரோல் பண்ண வந்தீங்கன்னா இங்கே பார்த்தா லிரிக்ஸ்னு சொல்லிட்டு குரூப் இருக்கும். லிரிக்ஸ் 1, நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணால் லிரிக்ஸ் 2, நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணால் லிரிக்ஸ் 3 சொல்லிட்டு 3 குரூப்புக்கான லேயர் இருக்கும்.
இப்போ வந்து இந்த 3 குரூப்பில் ஃபஸ்ட்டு லிரிக்கான லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே வந்து எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த 3 ஆர் செலக்ட் பண்ணி வந்து காப்பி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் வெயிட் பண்ணுங்கள். பேக் வந்து ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா குரூப் அண்ட் மாஸ்க்னு ஃபஸ்ட் லேயர் இருக்குது. அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இப்போ அங்கே லிரிக் ஒன்ல காப்பி பண்ண எஃபெக்ட்டை இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ இந்த லேயரில் பார்த்தா அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆனால் அந்த கண்ணாய் கணக்கு அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிட்டு லைட்டாக மூவ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ரொஃபைல் பார்த்தா ஃபஸ்ட்டு இந்த இமேஜ்க்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு லேயர் நெக்ஸ்ட் லேயருக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணால் நம்ம நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணலாம். ஸ்க்ரோல் பண்ணி நெக்ஸ்ட் லிரிக்ஸ் 2க்கான குரூப் லேயர் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 11:07. இப்போ அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 டாட் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வாங்க. பேக் வந்துட்டு இப்போ வந்து இந்த லேயர் இருக்குல்ல, டைம் இப்போ தான் 3:17 இருக்கிற குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் போய் 3 டாட் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த கண்ணாய்க்கான கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்க. இப்போ அந்த லிரிக் அந்த இமேஜுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு லிரிக் குரூப் 3 நினைக்கிறேன். இப்போ அந்த லிரிக் குரூப் 3 வந்து கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் போங்க. 3 டாட் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வாங்க. பேக் வந்துட்டு டைம் லைன் பார்த்தீங்கன்னா 6:02 இருக்குது. அந்த குரூப்பில் அதை கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 டாட் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணால் இப்போ அந்த எஃபெக்ட் பார்த்தா இந்த ஆட் ஆயிருக்காது. நீங்கள் அந்த இமேஜுக்கு அந்த குரூப்பில் இருக்கிற அந்த கண்ணாய்க்கான கிளிக் பண்ணி ஆன் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் அந்த மூவ் பண்ணி பாக்ஸில் அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் லேண்ட் மாஸ்க்னு சொல்லிட்டு லேயர் இருக்கு பாருங்கள். குரூப் அண்ட் மாஸ்க் லேயர் சொல்லிட்டு லிரிக்கே பார்த்தா டவுனில் பார்த்தா குரூப் லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். இந்த லேயரில் தான் வந்து அந்த ரவுண்டு சர்க்கிளுக்கான இமேஜ் நீங்கள் வந்து ஆட் பண்ணதாக இருக்கும். நான் அந்த ஒரு குரூப்பில் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா பிக்குக்கான குரூப்பில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. எடிட் குரூப் வந்து போங்க. லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே வந்து ஒரு லேயர் இருக்கும், சர்க்கிளுக்கான லேயர் இருக்குது. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப் சர்க்கிளுக்கு கீழே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ தான் வந்து இந்த சர்க்கிள் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம வந்து இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு மூவ் அண்ட் ரசம் வந்து போயிட்டு இந்த சர்க்கிள் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தரக்கு நம்ம செட் பண்ணிக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான். ஃபேஸ் வந்து ஜூமாக இருக்கிற மாதிரி ஜூமாக எப்படி பிக்கு நீங்கள் செட் பண்ணல செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த பிக்கு பார்த்தா அந்த சர்க்கிள் வந்து ஆட் ஆகிருக்கும். இதுக்கான எஃபெக்ட் எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணிட்டு இது மாதிரி சர்க்கிளில் எடிட் பண்ண சொல்ல ஒரு சில நேரத்தில் பார்த்தா லாஸ்ட்டில் வந்து இது மாதிரி வந்து கட் ஆகிடும். இது மாதிரி கட் ஆக சொல்ல நீங்கள் என்ன பண்ணலாம், லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இமேஜ் வந்து குரூப் லேயர் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா குரூப் லேயருக்கு நான் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கிறேன். 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கரெக்டாக இந்த குரூப் அண்ட் மாஸ்க் லேயர் தான் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறேன். கரெக்டாக வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்தேன். இதெல்லாம் வந்து லாஸ்ட் டைம் பிக்குக்கான குரூப்பில் வந்து அந்த குரூப் அண்ட் மாஸ்க் லேயரில் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணேன். ஏன்னா ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு மூவ் வந்து கொடுக்கணும். அது எப்படி நீங்கள் வந்து மூவ் வந்து பண்ணுற சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ தான் டைமில் பார்த்தீங்கன்னா 7:01 புக் மார்க் போயிடுங்க. போயிட்டு இந்த க்ரீன் கலர் ப்ளஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா ஆப்ஜெக்ட் அண்ட் எலமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க. டாப்பில் ஆடியோ பாத்தில் பாருங்க, ஆப்ஜெக்ட் அண்ட் எலமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பார்த்தா ஃபஸ்ட் ரோவில் செகண்டாக நல்லுன்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண மாதிரி நல்லுக்கான எஃபெக்ட் வந்து லேயர் வந்து ஆட் ஆகும். இப்போ ஆட் ஆகி முடிச்சோடனே நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ இந்த நல்லுக்கான லேயர் வந்து அடிச்சு இப்போ லாஸ்ட் வைஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ அந்த நல்ல லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன நீங்கள் பண்ணலாம், இப்போ நல்ல லேயர் இருக்குல்ல, இது வந்து கீழே இருக்கிற லேயர் வந்து நீங்கள் வந்து மெர்ஜ் பண்ணணும். மெர்ஜ் பண்ணால் தான் உங்களால் மூவ் வந்து கொடுக்க முடியும். சிம்பிளாக கீழே வந்து குரூப் அண்ட் மாஸ்க் லேயர் அந்த லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த டிலைட் பாத்தில் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து டாப்லேயே வந்து நல் ஒன்றுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். அவன் கிளிக் பண்ணால் இப்போ அந்த நல்லோட வந்து மெர்ஜ் ஆகிடும். Next lyrics one layer select பண்ணிட்டு சேம் அதே ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு நல்ல லேயருக்கான ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு லேயராக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ண போகிறீங்க. அந்த டிலைட் பாத்தில் இருக்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நல்லுன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண போகிறீங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக இங்கே இருக்கிற எல்லா குரூப் லேயருமே டாப் எண்டு வரையும் இருக்கிற மொத்த குரூப் லேயருமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த அங்கே இருக்கிற பாருங்கள், நான் செலக்ட் பண்ணுவேன் இந்த லேயர் இந்த ஃபுல் லேயருமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அந்த நல்லு வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட் பண்ணி நம்ம வந்து மூவ் வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லு வந்து செட் பண்ணிட்டேன். செட் பண்ணி முடிச்சோன்னா இந்த 7:01 புக் மார்க் வந்து வந்துருங்க. வந்துட்டு கரெக்டாக அந்த டைமில் கொஞ்சம் பிஃபோராகவே இருக்கட்டும். கரெக்டாக வந்தால் 7:05 வந்து போயிடுங்க. போயிட்டு இப்போ அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மூன்றரை ஆப்ஷன் வந்து போயிட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃப் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இப்போ இந்த லேயர் வந்து ஃபுல்லாக கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அந்த எஃபெக்ட் இருக்கனால வந்து ஷோவாக இருக்கும், வெயிட் பண்ணுங்கள். அந்த குரூப் அண்ட் மாஸ்டர் லேயரில் போய்ட்டு நான் வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஹைட் பண்ணிக்கிறேன். ஓகே, சர்க்கிள் தெரியட்டும். இப்போ நான் வந்து மேலே போய்ட்டு நல்லா செலக்ட் பண்ணிட்டு அந்த ஃபஸ்ட் மூன்ற சம் ஆப்ஷன் வந்து போய்ட்டு இந்த ஃபஸ்ட்டில் வந்து நான் ஒரு கீஃபை வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் லேயர் வந்து கீழே வந்து மூவ் பண்ணுறேன். கீழே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சர்க்கிள் வந்து ஹைட் ஆகணும். இந்த அளவுக்கு வந்து மூவ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு 10:20 புக் மார்க் போய்ட்டு இப்போ அந்த சர்க்கிள் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகணும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து செட் பண்ணுங்கள். அதே மாதிரி சர்க்கிள் வந்து கட் ஆகக்கூடாது, கரெக்டாக சென்டராக இருக்கிற மாதிரி பார்த்து வந்து செட் பண்ணிங்க. இந்த அளவுக்கு செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. இந்த யார் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் ஜம்ப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து ஆப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சர்க்கிள் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு இப்போ இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து ஜம்ப் ஆகிடுங்க. ஜம்ப் ஆகிட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து சர்க்கிள் வந்து சென்டர் அந்த ரெட் லைன் வர மாதிரி செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த புக் மார்க்கில் நெக்ஸ்ட் புக் மார்க் போயிடுங்க. லாஸ்ட் எண்டு புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு இப்போ வந்து சர்க்கிள் வந்து மேலே வந்து அப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கரெக்டாக சர்க்கிள் வந்து இந்த அளவுக்கு வந்து தெரியணும். அந்த அளவுக்கு செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இப்போ வந்து வந்து ஒரு கிராஃப் வந்து கொடுக்கணும். கரெக்டாக நல்ல வந்து ஸ்டார்ட் இந்த டைமில் வந்துருங்க. 7:8 வந்து போயிட்டு இப்போ அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு மூன்று ஆப்ஷனில் போயிட்டு இந்த கிராஃப் இருக்குல்ல, இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் இந்த கீ ஃப்ரேம் கீழே வந்து கிராஃப் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். எனக்கு கிராஃப் வந்து ரொம்ப சின்னதாக அமையுது. நீங்கள் வந்து கிராஃப் வந்து நான் இதில் செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணுங்கள். இந்த சைடு கிராஃப் வந்து இந்த அளவுக்கு வந்து மூவ் பண்ணுங்கள். இந்த மேலே இருக்கிற கிராஃப் வந்து மேலே இருக்கிற அந்த இது வந்து கர்வ் வந்து இந்த அளவுக்கு வந்து செட் பண்ணுங்கள். செட் பண்ணிட்டு முடிஞ்சாலும் வந்து லாஸ்ட்டில் கூட மூவ் பண்ணிங்க. கரெக்டாக வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த 3 லைன் செலக்ட் பண்ணிவிட்டு இருங்க, இந்த 3 லைன் செலக்ட் பண்ணுங்கள். நான் செலக்ட் ஆகல. செலக்ட் ஆனோடனே கரெக்டாக இது மாதிரி காப்பி கவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இப்போ இந்த 3 லைன் அதே சேம் 3 லைன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் கவ் டு ஆல் கீ ஃப்ரேம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து இது பண்ண தேவையில்ல. அது ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையும் அது வந்து அதுவே உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா சிம்பிளாக ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து சாரி ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் காம் செலக்ட் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இருங்க, இப்போ வந்து ஃபில் காம்போசிட் வந்து கிளிக் பண்ணி லாஸ்ட் வரையும் அந்த லேயர் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த லேயர் இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட்டில் போய்ட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ண அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட் லைனில் லாஸ்ட்டை பார்த்தா காப்பி பேக்ரவுண்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த ஏர் செலக்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் 3 ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த கலர் அண்ட் லைட்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்து தேர்டில் சேஷன் வைப்ரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு சேஷன் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கலர் டோன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நான் வந்து ஒரு 14 வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வைப்ரன்ஸ் வந்து ஒரு 1.16 வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் சிம்பிளாக மேலே பார்த்தா செட்டிங் போல ஏர் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.